அன்பான கைரேகை அபிமானிகளே, இந்த கைகளில் தோன்றி மறையும் கரும்புள்ளி சார்ந்த சில உண்மைகளை சொல்கிறேன். பொதுவாக பிறருக்கு பிறவியிலேயே கரும்புள்ளி அமைக்கப்படும். சிலருக்கு திடீரென்று மேடுகளில் கரும்புள்ளி வந்து அது மறையும். பொதுவாக வயோதிகத்தினால் கூட உடம்பில் சில கரும்புள்ளிகள் வரும். ஆனால் உள்ளங்கையில் அவ்வாறல்ல. உள்ளங்கை என்பது மயிர் நாணங்கள் இல்லாத இடத்தில் இவ்வாறு கரும்புள்ளி வந்தால் உண்மையிலேயே அது சார்ந்த நமக்கு எச்சரிக்கை பண்ணத்தான் கைரேகையில் கரும்புள்ளி வருமே தவிர அதனால் பாதகம் ஒன்றுமில்லை. பொதுவாக உங்களுடைய விதிரேகை இருக்கிறது என்றால் அதில் ஒரு கரும்புள்ளி காணப்பட்டால் நீங்கள் உத்தியோகத்தில் உஷாராக இருக்க வேண்டும். அந்த கால அளவில் ஏதாவது ஒரு கெடுதலை செய்து உத்தியோகம் பறிபோகும் நிலை வரும். அல்லது சந்திரமேட்டில் கரும்புள்ளி கண்டால் உங்களுக்கு ஜாதகத்தில் சனி பகவான் சந்திரன் கூட இருந்தால் கூட உங்களுக்கு வீடு நிலம் வாங்குவதில் சில சிக்கல் வரப்போகுதுன்னு அறிவுதான் அந்த கரும்புள்ளி அறிகுறி. அதே மாதிரி குருமேட்டில் கரும்புள்ளி காணப்பட்டால் கூட நம்மளுடைய குலத்தில் நம்மால் ஒரு கெட்ட பேர் வருவதற்குத்தான் அந்த கரும்புள்ளி உதவி. அதே மாதிரி உள்ளங்கையில் எந்த இடத்தில் கரும்புள்ளி வந்தால் என்ன கெடுதல் என்பதை சுருக்கமாக சொல்கிறேன், பாருங்கள். நன்மை பயக்கும். நன்றி, வணக்கம். அன்பான ஜோதிட அபிமானிகளே, உங்களுக்கு ரேகை சாஸ்திர அபிமானிகளே, இன்று உள்ளங்கையில் காணப்படும் கரும்புள்ளி சார்ந்த சில எச்சரிக்கைகளை சொல்கிறேன். பொதுவாக சில புள்ளிகள் தோன்றி மறையும், சிலது பிறவியிலேயே இருக்கும். சிலருக்கு வயோதிகத்தால் முகம் கைகால் வலிவதை பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை. ஆனால் உங்களுடைய விதிரேகை இருக்கிறது அல்லவா, அதில் இதை போல் கரும்புள்ளி காணப்பட்டால் அந்த கால அளவில் உத்தியோகம் பார்க்கும் இடத்தில் சில தவறுதலான கைதி எழுதி உத்தியோகம் பறிபோவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்ல, உங்களுடைய கட்டை விரலில் இவை போல் கரும்புள்ளி காணப்பட்டால் உங்களுக்கு பெற்ற குழந்தைகளால் வேதனை வரும். அதேமாதிரி ஆயுள் ரேகையில் இவ்வாறு கரும்புள்ளி காணப்பட்டால் அந்த காலத்தில் கொஞ்சம் டென்ஷனாக இருப்பீர்கள். குடும்பம் சார்ந்த பல கவலைகள் வரும். அதேபோல் சந்திரமேட்டில் இவ்வாறு கரும்புள்ளி இருந்தால் சொத்து சுகம் வாங்குவதில் உஷாராக இருக்க வேண்டும். அதேபோல் இந்த புத்திரேகையில் காணப்பட்டால் நீங்கள் குற்றம் புரியாமலே பிறர் உங்களுக்கு கோர்ட்டு விவகாரம் போன்றவரில் உங்களை ஈடுபடுத்த நேரத்திடும். அது மட்டுமல்ல, குருமேட்டில் இவ்வாறு ரேகை காணப்பட்டால் நீங்கள் நல்ல ஆன்மீகவாதியாக இருந்தால் கூட செய்யாத ஒரு குற்றத்திற்கு நீங்கள் கோர்ட்டு என்று அலைய வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்படும். ஆகவே கைரேகை பார்த்து கரும்புள்ளியை பார்த்து நீங்கள் வேதனைப்படுவது மட்டும் இல்லை, எச்சரிக்கையோடு நடந்து கொள்வது நல்லது. நன்றி, வணக்கம்.